குரு என்பவர் வாழ்க்கையில எத்தனை முக்கியமானவர், அதை பற்றிலாம் நிறைய பேசலாம். முதலாவதாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலனிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார் குரு பகவான்.
ராசி
இந்த குரு பகவான் பெயர்ச்சி என்பது ஒரு விஷயம் என்றாலும் மொத்த உலகத்தாரால் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்வியல் நிகழ்வாக இது கருத அந்த பிரியத்தை மேலே கொண்டு வர்றார். சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 நாள் ரொம்ப நாள் சண்டை போடுறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சேருவீங்க. அடுத்து 11ஆம் பார்க்கிறார், லாபம் வருகிறது. 11ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு உட்கார வரப்போறார், 10ஆம் வந்து வந்துடுவார். குரு பகவான் ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார்.
மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மூணாம் பாவம், அதாவது மிதுனத்துல இருக்க குரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தைரிய குரு அப்படின்றாங்க. இந்த தைரிய குரு உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு பாருங்க.
நான் வந்து
செஞ்சு பார்க்காம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஆக உங்களுக்கு இயற்கையாகவே தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது இருந்தாலும் குரு பகவான் மூணாம் பாவத்துல வரும்போது பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம்.
9ஆம்
பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால பொதுவா மேஷம் உங்களுக்கு சனி பகவானோட பார்வையும் வந்து ஒன்பதாம் பார்வையில இருக்கும், ஒன்பதாம் பாவத்துல இருக்கும். அப்ப சனி பகவான் உங்க பாக்கியத்தை கெடுக்க பார்ப்பார். ஆனா இந்த குரு பகவான் வந்து பாருங்க, அவர் கெடுக்கிற பாக்கியத்தெல்லாம் இவர் வந்து கொடுத்துருவார். அப்படின்னா என்ன?
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. இந்த குரு என்பவர் வாழ்க்கையில எத்தனை முக்கியமானவர், அதை பற்றிலாம் நிறைய பேசலாம். முதலாவதாக இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள். வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற குரு பெயர்ச்சி. குரு எங்கிருந்து எங்கே போறார்? ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் பெயர்ச்சி என்பது ஒரு விஷயம் என்றாலும் ஒட்டுமொத்த உலகத்தாரால் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்வியல் நிகழ்வாக இது கருதப்படுகிறது. இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது எல்லாமே ஒரு வாழ்வியல் நிகழ்வு. ஒருத்தர் வாழ்க்கை இதுக்கு மேலே அப்படியே தலைகீழாக திருப்பி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் நடந்ததை நான் பார்த்துருக்கேன். ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், எதுவாக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கங்க, அது குருபலம் வந்துருச்சான்னு தான் நம்மளோட கேள்வி. குருபலம் வந்தாச்சா? குருபலம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு விஷயம். உடம்புல ஓடுற ரத்த ஓட்டம் மாதிரி எல்லாமே அந்த குருபலம் அப்படிங்கிறது அவ்வளோ அவ்வளோ முக்கியமான எசென்சியலான ஒரு விஷயம்.
அந்த குரு வந்து மிதுனத்துக்கு வந்திருக்கிறார், வரப்போகிறார் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் நற்செய்திகள் தரப்போகிறது, மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் 12 கூடியவராக இருக்கிறார். விரயாதிபதி, பாக்யாதிபதி, விரயாதிபதி. இந்த 12 கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் மறைவது என்பது விபரீத ராஜ யோகத்தை தருகிறது. விபரீத ராஜ யோகத்தை தருகிறது. 12 குடையவன் மூன்றில் மறைகிறான். ஸோ 3 கூடியவன் ஆறில் மறைந்தால், ஆறில் கூடியவன் எட்டில் இதெல்லாம் சொல்றோம் விபரீத ராஜயோகம். அந்த மாதிரி 12 கூடியவன் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். எனக்கே தெரியாது சார், என் கம்பெனிக்குள்ள டெவலப் ஆகும்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை, நான் இது எப்படி இவ்வளோ டெவலப் ஆச்சுன்னு நான் ஆச்சரியப்படுறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி குரு பெயர்ச்சியில் ஸ்தான பலனை தவிர பார்வை பலன் ஒன்று இருக்கு. குருவுக்கு 2 பவர் இருக்கு. அவரோட பார்வையும் சக்தியானது. குரு பகவான் உங்களுக்கு எதை பார்க்கிறார்? மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு பகவான் 3, 4, 5, 6, 7 பார்க்கிறார். யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையே கிடைக்கல, திருமண வாழ்க்கையில ஒரு திருப்தியின்மை, எப்போ பார்த்தாலும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துட்டே இருக்கு, ஏன்னே தெரில ஒரு கான்ட்ரவர்சி, உங்களுக்கெல்லாம் சரியாகும். திருமண வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். விவாகரத்து வர போயிடுச்சு குருஜி, கவலைப்படாதீங்க. விவாகரத்து வரைக்கும் போனால் என்ன முடிவு பண்ண வேண்டியது ஜட்ஜு, முடிவு பண்ணுறது வேண்டியது அரசாங்கம். வா இருந்தாலும் எல்லாத்த விட பெருசாக ஒருத்தர் முடிவு பண்ண வேண்டிய ஒரு ஜட்ஜு இருக்கார், அவர் தான் காட். அவருடைய கோர்ட்டில் என்ன வேணால் பண்ணுவார். காரணம் காட் நினைச்சார்னா உங்கள் மனசுக்குள்ளே இருந்த பழைய காதலை, சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம்தானே மிச்சம் இருக்கும். அந்த பிரியத்தை மேலே கொண்டு வர்றார். சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 நாள் 3 நாள் சண்டை போடுறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சேருவீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ணும்போது கேட்ட ஃபஸ்ட்டு பாட்டு, அப்போ போன கோயில், அப்போ நீங்கள் போன பார்க்கு, ஏதோ ஒரு சம்பவம் வந்தால் போதும், உங்களுக்கு கூட பழைய காதல் வந்துடும். போனால் போகிறாங்க விடுங்க, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேங்க, இந்த பார்க்கில் அவளும் நானும் ஒன்றா நடந்து போவோம் தெரியுமா, ஒரு சின்ன சம்பவம் போதும். அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவர் பேர் தான் mister God. Mister God psychologically உங்களை க்யூர் பண்ணிடுவார். அதனால தான் அவர் காடு. அவருக்கு தெரியும் உங்களை எப்படி சரி பண்ணணும்னு. நீங்கள் கொடுத்த முதல் முத்தம் எதையாவது ஞாபகப்படுத்தி விட்டுருவார். அது 1000 சைக்காலஜி டாக்டரால் பண்ண முடியாதது, 2000 வக்கீலால் பண்ண முடியாது, 3000 ஜோசியரால் பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது. காட் ஒன்லி can do. அந்த காட் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறார்.
பகவான் மே மாதம் 14ஆம் தேதி தோராயமா இரவு 10:36 மணிக்கு மேல ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க போறாரு. ஒரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் அப்படின்றது கொடுக்க போறார். ஒரு சில ராசிகளுக்கு பெருசா வந்து குரு பகவான் ஃபேவரா இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெருசா கெடுத்துற மாட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிம்பாங்க. ஆக குரு பகவான் வந்து பாருங்க, தேவ குரு, சுபர், முழு சுபர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரஹஸ்பதி பொன்னர், அவரால் வந்து பாருங்க பெரிய லெவலில் யாரையுமே கெடுக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பாருங்க நிறைய நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க போறார். அதுக்கும் மேலே குரு பகவானோட பார்வை ராகு பகவான் மேலே பதியுது. ஆக ராகு பகவான் எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் குருனோட பார்வையினால அது ஓவர் கம் ஆயிடும். அது குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. ஆக ராகு பயிற்சியில, ராகு கேது பயிற்சியில ராகு சில ராசிகளுக்கு ஃபேவரா இல்லை அப்படின்னாலும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குருனோட பார்வை அதை டேக்கிள் பண்ணுது. அப்படிப்பட்ட குரு பயிற்சி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா மூணாம் பாவம், அதாவது மிதுனத்துல இருக்க குரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா தைரிய குரு அப்படின்றாங்க. இந்த தைரிய குரு உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, பொதுவாக மேஷராசி அன்பர்கள் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி. ஆக மேஷம் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை, தைரியம், தன்னம்பிக்கை, என்னால் முடியும், I can do, நான் வந்து பாருங்க செஞ்சு பார்க்காம தோல்வியை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஆக உங்களுக்கு இயற்கையாகவே தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது இருந்தாலும் குரு பகவான் மூணாம் பாவத்தில் வரும்போது அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அதிகமாகிறது தப்பாக போய் முடியுமாங்க அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, ரொம்ப நல்லதாக போய் முடியும். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக உங்களுக்கு இருக்காரு. அப்போ தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நிறைய ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டுன்னு டக்குன்னு மனம் தளர மாட்டோம். ஆக இந்த தைரியம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் மூணாம் பாவம் இருக்கிறதுனால மேஷராசி அன்பர்கள் நீங்க உங்களோட இளைய சகோதரர்கள், இப்ப இளைய சகோதரர்கள்னா சொந்த தம்பி தங்கச்சியா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாருங்க அங்காளி பங்காளி சித்தப்பா பெரியப்பா இவங்களோட பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் அண்ணன்னு நம்ம மேல உயிரை கொடுக்குற ரொம்ப பாசமான ஒரு உறவா இருந்தாலும் சரி, அவங்களால ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பா வருங்க. இப்ப தைரிய குருவா இருந்து இவரோட பார்வை இருக்குது இல்லைங்களா? பொதுவாக குருனோட பார்வை விசேஷ பார்வை 5 7 9. இந்த பார்வை அஞ்சாம் பார்வை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல விழுது, கலத்திரஸ்தானத்துல விழுது. ஆக குருனோட பார்வை கலத்திரஸ்தானத்துல விழுது அப்படின்னும் போது இங்க எப்படி இருக்கும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெருசாக வந்து மனஸ்தாபம் இருந்துச்சுங்க, இவ்வளோ நாளாக மனமுட்டுதல் இருக்குது, எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் பெருசாக ஃபேவராக இல்லை, நான் மேஷராசி லேடி, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒற்றுமை இல்லை, பெருசாக சந்தோஷம் இல்லை, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கணும், ஏதோ வாழணுமேன்னு வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுது இருந்துச்சுங்க அப்படின்னாலும் இப்போ குருனோட ஒரு பார்வை என்ன பண்ணும் அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரிசல்கள்லாம் ஃபெவிகால் போட்டு ஒட்டி விடுற மாதிரி குரு பகவான் ஒட்டி விடுவார். அதனால நானும் எங்கள் ஹஸ்பண்டும் லவ் பேர்ட்ஸாக மாறிடுவோமாங்க அப்படின்லாம் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் சாத்தியக்கூறு ரொம்ப கம்மிங்க. இது வந்து பாருங்க உங்கள் சுய ஜாதகம், தசை, இதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். புரியுதுங்களா?
குரு பகவானுடைய வடிவிலே. ஏழாம், சில பேருக்கு ஃபாரின் போகணும்னு ஆசை இருக்கும். நான் வந்து லண்டன் போகிறேன் சார், நான் வந்து இதுக்கு போகலான்னு இருக்கேன், USA போகலான்னு இருக்கேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், எல்லாம் சரி பண்ணுவார். குரு பகவான் ஏழை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூட்டுத் தொழில் வியாபாரம் என்பது நடக்கும். நீங்கள் இணைந்து பணிபுரியணும்னு ஆசைப்படுறீங்க, பல வெற்றிகளை அடையணும்னு நினைக்கிறீங்க, எல்லாம் நடக்கும். குரு பகவானோட அனுகிரகத்தால் சகல விதமான அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது தொலைதூர பயணம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அடுத்து குரு ஒன்பதை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம். பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. உலகிலே அந்த அதிர்ஷ்டக்காரங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டத்தை பிரதானமாக கொண்டு செய்யும் தொழில்களான சினிமா எடுக்கிறது, பணம் எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட் பண்ணுறது, இது அத்தனை யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவானுடைய அருளால் அந்த ஒன்பதாம் இடமாக பாக்கியஸ்தானாதிபதி உடம்பு பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? அதிர்ஷ்டம் கொட்ட துவங்குகிறது. அடுத்து 11 பார்க்கிறார், லாபம் வருகிறது. 11ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு உட்கார வரப்போறார், 10ஆம் வந்து வந்துடுவார். குரு பகவான் ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். குரு சண்டால யோகம் இதையுமே பெருசா பிரம்மாண்டமா பண்றதுதான் குரு சண்டால யோகம். அந்த குரு சண்டால யோகத்தை ராகு பகவான் செய்கிறார், குரு செய்கிறார். இவர்கள் இருவருமாக சேர்ந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னெல்லாம் தரப்போகிறது என்றால் வெளிநாட்டு வேலை, குடும்ப வாழ்க்கை, காதல், இது எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதே நேரத்திலே ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம். ஒன்பதாம் இடம் என்பது சிற்றூரை தாண்டும் பயணம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இருந்து ஒன்றும் பண்ணல சார், நான் கர்நாடகாவில் எனக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, அது மாதிரி சம்திங் எனக்கு இங்கே கிடைக்காததெல்லாம் 10 மற்ற மாநிலங்களில் கிடைக்குது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் அந்த மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு ஆறை தாண்டுறீங்க. வட இந்தியா போயிட்டேன், ஒரு ஆறை தாண்டின பயணம், ஒரு ஆறை தாண்டிய பயணம் உங்களுக்கு அட்லீஸ்ட் சித்தி ஆகும். ஸோ மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் அப்பாவோட உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அப்பாவை பற்றி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருக்கேன் குருஜி, அவருக்கு ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கு. கவலைப்படாதீங்க, இனிமேல் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, தீர்காயசாக இருப்பார், நல்லா இருப்பார். எவ்வளோக்கு எவ்வளோ எங்கள் அப்பாவை பார்த்து ரசிச்சனோ அவ்வளோக்கு எவ்வளோ அவரை பார்த்து கஷ்டமாக இருக்கு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது எங்கேயாவது கொண்டு போய் கையை விட்டு வந்துடுறார், அடி வாங்கிக்கிறார், அடிபட்டுருது, மாடி படிக்கட்டுலேருந்து தடுக்கி விழுந்துடுறார், வயசாச்சு, நடக்க முடியல. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. காரணம், குரு பார்த்து விட்டார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. அதனால தான் குருவுக்கு ஸ்தான பலனும் உண்டு, பார்வை பலனும் உண்டு. பார்வை பலனாக நான் சொன்ன ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும், 11ஆம் இடத்தை பார்ப்பதால் என்ன ஏற்படுகிறது என்றால் 11ஆம் இடம் என்பது நண்பர்களால் நன்மை. நெக்ஸ்டா அப்போ 11ஆம் இடத்தை மாமனாரால் நன்மை, அதான் நெக்ஸ்ட்டுன்ட்டுனே, அதுவும் நெக்ஸ்டா. அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்க உங்களுடைய சொந்த முயற்சியால் கிடைக்கும் பணம். உங்கள் கையில் தான் இருந்தது சோர்ஸு, ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணவே இல்லை. இத்தனை நாள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலை, இத்தனை நாள் அந்த கையில் இருக்கிற சோர்ஸை பற்றி நீங்கள் நினைக்கவே இல்லை. அப்படி உங்களுக்கு பணம் வரும். பணம் வருவதற்கான காரணமாக அந்த 11ஆம் இடம் அமையும். 11ங்கிறது நண்பர்கள், 11ங்கிறது மாமனார், 11ங்கிறது தன் முயற்சி, 3ங்கிறது தன் முயற்சி. ஸோ ஸ்தான பலனாக குரு பகவானை வச்சு என்ன சொல்லலாம்னா, 3ஆம் இடமாகப்பட்ட தன் முயற்சியில் சென்று அமர்வதால் எதையும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்ம அழகாக பண்ணோம் சார். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எங்கள் அப்பா அடிக்கடி சொல்வார், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் அழகாக செய்வதாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்யுங்க. இதை அண்டர்லைன் பண்ணி எழுதிக்கிங்க. ஒரு காரியத்தை அழகாக செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா உங்கள் மனசில் என்ன அழகுணர்ச்சி வந்ததோ அது இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, அது இன்னொருத்தர்கிட்ட வராது. இன்னைக்கு நாளை காதல் திருநாளாக மாற்றணும்னா அதை நீங்கள் பண்ணுங்கள். ஸோ 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்து உங்கள் அண்ணா தம்பி சண்டெல்லாம் சரி பண்ணி நிறைய விஷயங்களை பண்ண போகிறார். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கூட பிறந்தவங்களுடைய சேர்த்து வைக்க போகுது, மனைவியோட சேர்த்து வைக்க போகுது, அப்பா உடம்புல சரி பண்ண போகுது, மாமனாரோட அனுகிரகம் பண்ண போகுது, சுற்றி எல்லாரானையும் சந்தோஷம். மத்தியானம் நல்லா சாப்பிட்டுட்டு இத்தனை சொந்தங்கள்லாம் இருக்க ஜம்முன்னு தூங்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சொந்த ஜாதகம் பார்க்க கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கால் பண்ணுங்க, முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
கலத்திரஸ்தானத்தினோட குருவனோட பார்வை அப்படிங்கிறது அந்த உறவு முறையை பிரிக்கவே விடாது. அந்த உறவு முறையை எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக பைண்ட் பண்ணி வைக்க முடியுமோ அது வந்து செஞ்சு வைக்கும். இது வந்து பாருங்க, ஜென்ரலாக கோச்சார பிரகாரமே இல்லைங்க. நம்ம சுய ஜாதகத்துல கலத்திரஸ்தானத்துல குருவனோட பார்வை இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க, கலத்திரஸ்தானத்துல எந்த பாபகிரகம் இருந்தாலும் குருவனோட பார்வை இருக்கு அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை பாண்ட் பண்ணி வைக்கவே பார்ப்பார் அவர். அவர் வந்து பிரிவினை அப்படின்றத ஏற்படுத்த அவ்வளோ சட்டுன்னு விட மாட்டார். அதையும் மீறி நம்மளுக்கு தசை சரியா இல்லை அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த மாதிரி, அதாவது தசை பலனும் சரியில்லை, தசாநாதனும் சரியில்லை, கோச்சாரநாதனும் சரியில்லை அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விரிசல் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக குருனோட பார்வை ஏழாம் பாவம் கணவன் மனைவி அந்யோன்யத்தை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாட்டை முற்றிலும் இல்லாமல் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு மட்டும்தானா? இல்லைங்க. நீங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஏதாவது செய்றீங்க, எனக்கும் எங்க பார்ட்னர்ஸ்க்கும் பெருசா ஒத்து வரலைங்க, நானும் எங்க பார்ட்னர்ஸும் ஏதோ வேற வழி இல்லை, எனக்கு அவர் பண்றது சுத்தமா பிடிக்கல, அவருக்கு நான் பண்றது சுத்தமா பிடிக்கல, பட் பியாண்ட் that business நல்லா ஓடணும், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம். இப்படி இருந்தாலும் இது என்ன ஆகும் அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ள வந்து இருக்கிற விரிசலை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல்சி கொண்டு வர குரு பகவான் நிறைய ட்ரை பண்ணுவார். அதனால வந்து பாருங்க மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது வரும். இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப்புள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் நீங்க 4 படி இறங்குங்க. இறங்கி போயிட்டு அந்த காம்ப்ளிகேஷன்ஸை பேசி தீர்க்க பாருங்க. பேசி தீர்க்கிறீங்க அப்படின்னா, அதாவது பேச நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலே அது சாதகமா வருங்க, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஏன்னா குரு நல்லா இருக்காரு இல்லைங்களா? அதுக்கப்புறம் குருனோட பார்வை 9ஆம் பார்வையை பார்க்குது. 9ஆம் பார்வை அப்படின்றது, 9ஆம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால பொதுவா மேஷம் உங்களுக்கு சனி பகவானோட பார்வையும் வந்து 9ஆம் பார்வையில இருக்கும், 9ஆம் பாவத்துல இருக்கும். அப்ப சனி பகவான் உங்க பாக்கியத்தை கெடுக்க பார்ப்பார். ஆனா இந்த குரு பகவான் வந்து பாருங்க, அவர் கெடுக்கிற பாக்கியத்தெல்லாம் இவர் வந்து கொடுத்துருவார். அப்படின்னா என்ன, அவர் வந்து பல்ல நோண்டுவார் நம்மளை போட்டு புதைக்கிறதுக்கு. ஆனா இவர் வந்து நம்மளை எட்டி கையை பிடிச்சி தூக்கி விட்டுருவாருன்னு அர்த்தம். ஆக சனி பகவானால பெருசா உங்களுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கு. பாக்கியம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்ம தொட்டதெல்லாம் கெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை குரு பகவான் சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனா அந்த கெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை ஓவர்டேக் பண்ணுவார் குரு பகவான். இது கூட வந்து பாருங்க, உங்களுக்கு விரைய சனியா இருந்தா தான் அந்த மாதிரி வரும். பொங்கு சனி தங்கு சனில அது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஆக குருனோட பார்வை பாக்கியஸ்தானத்துல நம்மளுக்கு ஒரு குட் லக்கை கொண்டு வருவாரு, கவலையே பட வேண்டாம். அட்லீஸ்ட் சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்மளை கெடுக்க பார்க்குறாரு, நம்ம விரைய சனியில இருக்கோம், பாக்கியஸ்தானத்தை அவர் கெடுக்க பார்க்குறாரு அப்படின்னாலும் குரு ஓவர்டேக் பண்றதுனால, ஓவர் கம் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா பெருசா வந்து டவுன்ஃபால் சுத்தமா இருக்காது. அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், இல்லை அப்லிஃப்ட் ஆகலாம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து தைரிய குருவா இருந்து குருனோட பார்வை லாபஸ்தானத்தை பார்க்குறார். இங்க லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சனி தொழிலில் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் பியாண்ட் that குரு பகவான் வந்து பாருங்க, நீங்க செய்யற தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான ஒரு லாபம் அப்படின்றத கொண்டு வர. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்யற தொழில் வந்து முன்னேற்றம் மேன்மை அடையும். நீங்க நல்ல எந்துவா வேலை செய்வீங்க, கான்ஃபிடென்ட்டாக வேலை செய்வீங்க, பார்ட்னர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையோட வேலை செய்வீங்க. இதெல்லாம் வேலை செய்றீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் அப்படின்றது வரதானே செய்யும். நாங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறோங்க அப்படின்னா ஒரு இடத்துலையும் வந்து பாருங்க, நீங்கள் ரொம்ப எந்துவா, ரொம்ப சின்சியராக, ரொம்ப டெடிகேட்டடாக வேலை செய்கிறீங்க அப்படின் போது கண்டிப்பாக வந்து பாருங்க உங்களுக்கு தகுதி இருக்குது, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து தானங்க தீரும். இல்லை எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஆக அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு ராகு 11ஆம் பாவம், லாபஸ்தானத்தில் ராகு, இதுவும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஆக குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு.